துஷ்பிரயோகம் செய்ய கடத்திச் செல்லப்பட்ட சிறுமி நடுவீதியில் துடிதுடித்து பிரிந்த உயிர். கர்நாடக மாநிலம் பெங்களூரு புறநகர் மாவட்டம் ஒசக்கோட்டை அருகேயுள்ள கிராமத்தில் பதினான்கு வயது சிறுமியொருவர் பள்ளிக்கு சென்று மாலை வெகு நேரமாகியும் வீட்டுக்கு திரும்பி வரவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் சிறுமியை பல இடங்களில் தேடி பார்த்தனர். எங்கு தேடியும் அவள் கிடைக்கவில்லை. இது பற்றி சிறுமியின் பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அப்போது ஒசக்கோட்டை போலீசில் இருந்து சிறுமியின் பெற்றோருக்கு அழைப்பு வந்தது. இதன் போது போலீசார் விபத்தில் சிக்கி உங்கள் மகள் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் கதறி அழுதனர். மேலும் தங்கள் மகளுடைய சாவில் சந்தேகம் இருப்பதாக அவளுடைய பெற்றோர்கள் ஒசக்கோட்டை போலீசில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் போலீசார் விசாரணையை தொடங்கினார்கள். இந்த நிலையில் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது சிறுமியை பலாத்காரம் செய்ய கடத்திச் சென்ற போது மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி அவள் பலியானது தெரிய வந்தது. இது தொடர்பாக ஒசக்கோட்டை போலீசார் விசாரணை நடத்தி சிறுமியை கடத்தி சென்ற நான்கு வாலிபர்களை கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் ஒசக்கோட்டையைச் சேர்ந்த சிறுவன் உள்ளிட்ட குழு என்பது தெரிய வந்தது. குறித்த சிறுமி பேருந்துக்காக காத்திருந்த போது அஜய் தனது நண்பர்களுடன் மோட்டார் சைக்கிளில் அங்கு வந்துள்ளார். அப்போது சிறுமியை பலாத்காரம் செய்வதற்காக பஸ் நிறுத்தத்தில் இருந்து அவளை கடத்தி சென்றுள்ளார். சிறுமி அவர்களிடமிருந்து தப்பிக்க முயன்றதால் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி இதில் பலத்த காயமடைந்த சிறுமி உயிரிழந்துள்ளார். ஏனையவர்கள் படுகாயமடைந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.